மாலை முரசு நேயர்களுக்கு வணக்கம். ஒரு செய்தி பல கோண நிகழ்ச்சி இன்றைய சிறப்பு விருந்தினர் பூ நண்பர்கள் அமைப்பை சார்ந்த திரு லோகேஷ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தி ஹிண்டுல வந்த ஒரு கட்டுரை தொடர்ச்சியாக வந்து இந்தியா பல்வேறு பேரிடர்களை வந்து சந்திச்சுட்டே வருது. அந்த பேரிடர்களிலிருந்து மனிதர்களையும் இல்லை அந்த குறிப்பிட்ட பகுதியை வந்து மீட்டுருவாக்கம் செய்யக்கூடிய விஷயங்கள் தொடர்ச்சியாக பார்க்குறோம். அந்த கட்டுரை என்ன குறிப்பிடுது தொடக்கத்தில்?
இந்த கட்டுரையில் வந்து என்ன குறிப்பாக சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடந்த நிதி ஆண்டில், நிதி ஆண்டுனா இந்த 15th பே ஃபினான்ஸ் கமிஷனில் கிட்டத்தட்ட 2,28,000 லட்சம் கோடி வந்து பேரிடர் மேலாண்மைக்கு மட்டும் கொடுத்து செலவு தனியாக பிரித்து வச்சுருக்காங்க.
ஃபினான்ஸ் கமிஷன் கோடி 15வது நிதி கமிஷனில் வந்து இவ்வளோ தொகை வந்து ஒதுக்கியிருக்காங்க.
ஆமாம், ஒதுக்கியிருக்காங்க, தனியாக ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இதில் வந்து ரெண்டு விதமாக இந்த பணத்தை வந்து பிரிக்கப்பட்டிருக்கு, pre disaster and post disaster.
ம் post. ம்
இதில் 30% வந்து ப்ரீ டிசாஸ்டருக்கு.
ஓகே.
ஸோ ஒரு பேரிடர் வர்றதுக்கு முன்னாடி ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமுக்கு, அந்த கெப்பாசிட்டி பில்டிங்காகவும், ஸோ அந்த ப்ரிப்பேர்னஸ் தயார் நிலையில் இருக்கிறதுக்காகவும் ஒரு 10% 20%மும், 10% வந்து தணிப்பு நடவடிக்கைகளுக்காக, அந்த பிரச்சனை வந்து முன்கூட்டியே நம்ம ஒரு ப்ரிவென்டிங் மெஷர்ஸ் எடுக்கிறதுக்காக ஒரு 10% பிரித்து வச்சுருக்காங்க.
ம் ஓகே. ம் ம்
மீதம் இருக்கக்கூடிய 70% வந்து ஒரு பிரச்சனை, ஒரு பேரிடர் வந்து போஸ்ட் டிசாஸ்டர் நடந்ததுக்கு பிறகு, ஆமாம், ஒரு பேரிடர் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய உயிர்களை காப்பாற்றுறதுக்கு, மீட்பு நடவடிக்கைகளுக்கு, அவங்க ஃபுட்டு, ஹெல்த்து அப்படின்ட்டு 40% அதுக்கும், 30%மும் ரீகன்ஸ்ட்ரக்ட், ஒரு பில்டிங் ஏதாவது இடிஞ்சு போயிருக்கலாம், பிரிட்ஜஸ்ஸு, அப்புறம் பல்வேறு உட்கட்டமை வசதிகள் சேதமாயிருக்கும்.
நடந்ததுக்கு பிறகாக என்ன மாதிரியெல்லாம் செய்யணும்? ம் ம்
ஸோ அதை வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்காக 30% வந்து பிரிக்கப்பட்டு வச்சிருக்கு.
நம்ம மூணாக பிரிச்சுக்கலாமா? 30, 40, 30,
30, 70, 70.
70. ஆமாம், அப்படி வச்சுக்கலாம்.
ஆமாம், ப்ரீ அண்ட் போஸ்ட் அப்படி தான் அவங்க பிரிச்சிருக்காங்க.
ஓகே.
ஸோ இதில் போஸ்ட்டுக்கு வந்து 40, 30ன்ட்டு பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச்சாக கிடையாது, ஒரு பிரச்சனைக்குன்னா இப்படி அப்படிங்கிற மாதிரி.
ம்
ஸோ இதில் வந்து இவங்க கிளைமேட் சேஞ்ச்னால ஏற்படக்கூடிய பாதிப்பை வந்து முழுசாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலை.
ஓ ஓகே.
ஸோ இதை நம்ம அப்படி தான் புரிஞ்சுக்கணும்.
பட் ஆனால் 2016லேயே வந்து பிரதமர் மோடி 10 point agenda disaster risk ரிடக்ஷன்ஸ்க்காக சொன்னார்.
so ஆமாம், அந்த டிசாஸ்டர் ரிஸ்க் ரிடக்ஷன் பேஸ் பண்ணி தான் உள்துறை அமைச்சகமும் அப்புறம் தேசிய பேரிடர் மேலாண்மை குழுவும் சேர்ந்து இந்த டிசாஸ்டர் ரிஸ்க் ரிடக்ஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்ட்டு இவ்வளோ பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம் கொண்டு வராங்க. ம்
ஸோ அவர் சொன்ன அந்த 10 அஜெண்டா என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ பேரிடர் ஏற்படக்கூடிய பகுதிகளை நம்ம மேப்பிங் பண்ணணும், அட்ரஸ் பண்ணணும்.
ஃபஸ்ட்டு அட்ரஸ் பண்ணணும், அது.
ஸோ எல்லா டெவலப்மெண்டல் டிபார்ட்மெண்ட்ஸுக்கும் வந்து டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளானை கண்டிப்பாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்.
ஓகே. ம் ஓகே.
ஸோ பாதிக்கப்படக்கூடிய மக்களை காப்பாற்றணும். ஸோ டெக்னாலஜி அதிகமாக யூஸ் பண்ணணும். பேரிடர் மேலாண்மை மீட்பு இதில் வந்து பெண்கள் அதிகமாக முன்னிறுத்தணும், அவங்களுடைய தலைமைத்துவம் இதில் கண்டிப்பாக தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 அஜெண்டாஸை வந்து இந்த 10 அஜெண்டாஸும் வந்து போதுமானதா அப்படின்னு கேட்டால் இல்லை.
ம்
ஸோ இதில் எங்கேயுமே அவர் வந்து கிளைமேட் சேஞ்சை வந்து சுத்தமாக அட்ரஸ் பண்ணவே இல்லை. ஸோ இவ்வளோ பேரிடர் பேரிடர்னு பேசுகிறோம், இவ்வளோ பேரிடர் ஏற்படுறதுக்கு என்ன காரணம்?
ம்
அது வந்து கிளைமேட் சேஞ்ச் ஒரு பெரிய எல்லா பகுதிகளிலும் கிளைமேட் சேஞ்ச் வந்து ஒரு முக்கிய பிரச்சனையை வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது.
ம்
அதோட தீவிரத்தன்மையை வந்து ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது வருஷம் வருஷம்.
ம்
ஸோ அப்போ இது வந்து ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச்சை நம்ம வந்து இதை கன்சிடர் பண்ணி இது பண்ணணும்.
கன்சிடர் பண்ணணும்.
ஸோ அந்த இதில் வந்து இந்த இவங்களுடைய இந்த பட்ஜெட் அலாட்மெண்ட்டில் ஒரு பெரிய ஒரு ட்ராபேக்காக இருந்துக்கிட்டு இருக்கு.
அதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறாங்க. Prevention, mitigation, preparedness, capacity building, post disaster reconstruction, இதெல்லாமே நீங்கள் முன்னாடி குறிப்பிட்டது தான்.
ஆமாம், pre disaster and post disaster அப்படின்ட்டு.
post டிசாஸ்டர்னு தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது.
ஸோ ஆமாம், இவங்க வந்து போஸ்ட் டிசாஸ்டருக்கு நிறைய அமௌண்ட்டை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
ம்
ஸோ ப்ரீ டிசாஸ்டருக்கு நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுறோமோ அது போஸ்ட் டிசாஸ்டரில் நம்மளால் கம்மி பண்ண முடியும்.
ம் அப்போ நம்ம ப்ரீ டிசாஸ்டரில் வந்து அட்ரஸ் பண்ண வேண்டிய சிக்கல்கள் வந்து இன்னுமே புரிஞ்சுக்கப்படாமல் இருக்கா?
நிறைய இன்னும் நமக்கு ஆமாம் புரிஞ்சுக்க இங்கே மக்கள்கிட்ட ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் வேணும். அது வந்து சரியாக பண்ண அதுக்கு பட்ஜெட் அலாட் பண்ணியிருக்காங்க.
ம்
ஆனால் அது இன்னும் சரியாக செய்யணும். இன்னும் பெரிய அளவில் அது வந்து கொண்டு போகணும்.
ஓகே.
பஞ்சாயத்து லெவலில், கிராம லெவலில் வந்து இன்னும் நம்ம அதை இன்னும் முழு வீச்சாக கொண்டு போகணும்.
ம்
மாணவர்களிடையே, பள்ளி மாணவர்களோ கல்லூரி மாணவர்களிடையே பெரிய ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் பொதுமக்களிடையன்ட்டு பல தரப்பு மக்கள்கிட்ட பல்வேறு வகையில் வந்து நம்ம கேம்பெயின், இங்கே அவேர்னஸ் கேம்பெயின் பண்ணி ஆகணும்.
ம் ம் ஏதாவது மாநிலம் வந்து எடுத்துக்காட்டாக செயல்படுறாங்களா?
டிசாஸ்டர் போஸ்ட் டிசாஸ்டருக்கு தான் இருந்துக்கிட்டு இருக்கு இந்தியா.
இருக்காங்க. இப்போ ஒடிசாலாம் சொல்கிறாங்கல்ல.
ஒரு ஒடிசா போஸ்ட் டிசாஸ்டர் ஸ்டேட் கவர்மெண்ட்டாக பண்ணது.
ம் ம் ம்
ஸோ நிறைய ஸ்டேட் கவர்மெண்ட் இதுக்கு அவங்களுடைய பாதிப்புகளுக்கு ஏற்ற மாதிரி நிறைய முன்னெடுப்புகளை கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஆனால் ஒன்றிய அளவில் வந்து பார்த்தோம்னா நிறைய ட்ராபேக் வந்து நமக்கு இருந்துக்கிட்டு இருக்கு.
ம்
இவங்களே சொல்கிறாங்க, அர்பன் ஃப்ளட்டிங்கை கம்மி பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து நிறைய வாட்டர் பாடிஸை மீட்டு உருவாக்கம் செய்வோம், காடு க்ரீன் கவரை வந்து பாதுகாப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
இது எல்லாமே சொல்கிறது ஒன்றா இருக்குது, செய்கிறது இன்னொன்றா இருக்குது.
ஓகே.
க்ரீன் கவரை நாங்கள் பாதுகாப்போம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அந்தமானில் வளர்ச்சி திட்டங்களாக 13 ஹெக்டேர்ஸ் அளவுக்கான காடுகளை வந்து அழிக்கிறாங்க.
அளிக்கப்படுது. ம்
ஸோ அப்போ அது வந்து ரொம்ப ரொம்ப பயோடைவர்சிட்டி ரொம்ப ஹாட்ஸ்பாட்டான ஏரியா.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது இது என்ன என்ன சொல்கிறாங்க, ஆனால் அது வந்து சரியாக இங்கே செய்யப்படுதா அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்து இங்கே இருந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே. இப்போ ஏதாவது நாடுகள்கிட்டருந்து இந்த அதாவது ப்ரீ மான்சூனோ இல்லை ப்ரீ டிசாஸ்டர் சார்ந்த விஷயங்களை வந்து கற்றுக்கொள்ள வேண்டிய கட்டம் இருக்கா? அந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் இருக்கா?
இருக்குது. இப்போ நம்மளே வந்து நம்ம இந்த சைக்ளோன்ஸை வந்து கணிக்கிறதா இருக்கட்டும், அது எவ்வளவு வீரியத்தோட எந்த பகுதியில் கரையை கடக்க போகுது எல்லாமே வந்து நம்ம யூஎஸோடைய சார்ந்து யூஎஸ் கொடுக்குற டேட்டாவை, ஆமாம் NOAA அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, அவங்க அந்த அமைப்பு கொடுக்கக்கூடிய டேட்டாவை சார்ந்து தான் இத்தனை ஆண்டுகாலமாக நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம்.
மாடல் மாடல் தான் வாங்குகிறோம். ஓகே.
ஸோ இப்போ என்ன நடந்திருக்கு, இப்போ ட்ரம்ப் கவர்மெண்ட் வந்து NOAAக்கு கொடுக்கக்கூடிய ஃபண்டில் 27% வந்து கம்மி பண்ணியாச்சு.
ம்
ஸோ அப்போ இந்த சைக்ளோன்ஸை ட்ராக் பண்ணுறதுல, ட்ரேஸ் பண்ணுறதுல வந்து இனிமேல் ஒரு பெரிய பிரச்சனை, இந்த வருஷம் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இனிமேல் வரக்கூடிய ஆண்டுகளில் நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லிட்டு யூனியன் எர்த் சயின்ஸ் மினிஸ்ட்ரியோட செக்ரட்டரி கூறியிருக்கார்.
ஓகே.
அப்போ நம்ம அட்ரஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்குது.
ம்.
ஸோ இதுக்கான நிறைய சேட்டலைட் ரிலேட்டடாக நம்ம டெவலப் ஆக வேண்டியதாக இருக்குது. ஸோ இன்னமும் நம்ம யூஎஸோடைய சேட்டலைட்டை நம்பி தான் நம்மளுடைய டேட்டாஸ் வந்து நம்ம இங்கே இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்போ ஏர்லி வார்னிங் சிஸ்டமில் நம்ம இன்னும் அதிகப்படியான டெவலப்மெண்ட் நமக்கு தேவை. இதுதான் நம்ம வந்து ப்ரீ டிசாஸ்டருக்கு நம்ம செலவு பண்ணக்கூடிய இடங்கள். இதை தான் நான் வந்து சொல்கிறேன்.
ஓகே. இப்போ கடந்த 2 ஆண்டுகளாக வந்து மத்திய உள்துறை அமைச்சகம் 5 மாநிலங்களுக்கு கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு 5 ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட்ஸ்க்கான பேக்கேஜஸை கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
குறிப்பிட்டு ஹிமாச்சல் பிரதேஷ், உத்தரகாண்ட், சிக்கிம், அசாம், கேரளா 5,000 கோடி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த 5 மாநிலங்களுமே ரொம்ப வல்னபிளான ஒரு மாநிலமாக இருக்குது.
ஆமாம்,
இப்போ இது வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ முன்னே வந்து நம்ம பணம் ஒதுக்கியிருக்காங்க.
முன்னாடி கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, ரொம்ப வல்னரபுளான ஸ்டேட்ஸை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. ஓகே.
ம் ம் ம்
ஸோ ஆனால் இங்கே பாதிப்புகள் குறைஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஸோ இங்கே பிரச்சனையுடைய தீவிரத்தன்மையை முழுசாக இன்னும் அட்ரஸ் பண்ணலை.
ம்.
அட்ரஸ் பண்ணாமல் நம்ம ஒரு அமௌண்ட்டை மட்டும் இங்கே கவர்மெண்ட் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த வருஷம் நம்மளே பேசியிருக்கோம் இதுக்கு முன்னாடி, ஹிமாச்சலில் இந்த வருஷம் கிட்டத்தட்ட 145 முறை வந்து பெரிய ஒரு நிலச்சரிவு வந்து ஹிமாச்சல் பிரதேஷில் இந்த ஆண்டு மட்டும் சந்திச்சிருக்கு.
ஓகே. ஓகே. சந்திச்சிருக்கு. ம்
ஸோ அவங்க வந்து லேண்ட்ஸ்லைட் ப்ரோன் ஏரியாவை நாங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணி அங்கே மிட்டிகேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்போ நீங்கள் மிட்டிகேட் பண்ணாலும் 145 இடத்துல பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அப்போ இங்கே ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து கவர்மெண்ட்டை லேக்காக இருந்தாலும் இங்கே ஏற்படக்கூடிய பிரச்சனை ரொம்ப பெருசாக இருக்குது, அது நீங்கள் அட்ரஸ் பண்ணணும்.
இப்போ இதில் ரெண்டாக பிரிக்கலாமா? தொடர்ச்சியாக பேரிடர்கள் நடைபெறக்கூடிய இடத்த வந்து அட்ரஸ் பண்ணுறாங்க ஒன்று, புதிய அளவிலான பேரிடர் நடைபெறக்கூடிய இடத்த வந்து இன்னும் அட்ரஸோ அதில் ஒரு சிக்கலாக இருக்கா?
ஆமாம், பேரிடரை வந்து இங்கே அட்ரஸ் பண்ணுறாங்க, ஆனால் அது எவ்வளோ பெருசாக இருக்குது, அது எவ்வளோ பெரிய ஆபத்தை அது வந்து கொண்டு வர போகுது அப்படிங்கிறத அவங்க முழுசாக புரிஞ்சுக்கல.
ம்.
அதோடைய விளைவுகளாக தான் நம்ம இங்கே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பார்த்துட்ருக்கோம்.
ஓகே. இப்போ இன்னொரு விஷயம், நேஷ்னல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்னுடைய வேலை என்னவா இருக்குது? 3 கோர் ஆப்ஜெக்டிவ்ஸை வந்து அவங்க முன்வைக்கிறாங்க, ட்ரைனிங், ரிசர்ச் அண்டு டாக்குமெண்டேஷன் அப்படின்ட்டு. ஸோ இதில் எந்த அளவுக்கான அந்த ஸ்ட்ரீம்லைனிங் பண்ண வேண்டியதாக இருக்குது?
ஸோ இது எல்லாமே நம்ம ட்ரைனிங் ஒர்க் ஷாப் நானும் இது ஐஏஆர்எஸ் இஸ்ரோவுடைய 2 டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் அட்டன் பண்ணியிருக்கேன் தேராதூனில்.
ம் ம்
ஸோ அங்கே வந்து என்ன அப்படின்னா நமக்கு சொல்லிக் கொடுக்க, ஐ மீன் ஒரு 5 days ப்ரோக்ராம்னால் அங்கே சொல்லிக் கொடுக்குறாங்க.
ம் ம்
ஸோ அது எங்கே கொண்டு போய் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, கிரவுண்டுக்கு அது வர்றதில் அந்த இடத்துல ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிறதுல ஒரு பெரிய லேக் வந்து இருந்துக்கிட்டு இருக்கு.
ம்
எல்லாமே இவங்க டாக்குமெண்டேஷனாக தான் கொண்டு போகிறாங்களே தவிர்த்து இது வந்து கிரவுண்ட் ரியாலிட்டிக்கு எந்த அளவுக்கு வருது, கிரவுண்டுக்கு அது எந்த அளவுக்கு கொண்டு வராங்க, அங்கே தான் நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை.
ம் பெரிய சிக்கலாக இருக்குது. இப்போ இன்னொரு விஷயம், நேஷ்னல் சைக்ளோன் மிட்டிகேஷன் ப்ரோக்ராம் 2011லேருந்து 22 வரைக்கும் என்ன நடந்துச்சுங்கிறதையும் குறிப்பிடுறாங்க.
ஆமாம், 20
இந்த காலகட்டங்களில் முன்னேற்றங்கள் இருந்திருக்கு, அதாவது
நமக்கு இந்த காலகட்டங்களில் தான் புயல்களுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்குது.
ஸோ 2010க்கு முன்னாடி பார்த்தோன்னா புயல் வந்து எப்பயாவது தான் உருவாகும். 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு ஒரு தடவை பே ஆஃப் பெங்கால்லையோ இல்லை அரபிக்கடல்லையோ நமக்கு புயல்கள் அப்படிங்கிறது உருவாயிருக்கும்.
ம் ம் ம்
2011 12க்கு அப்புறம் பார்த்தோன்னா வருஷத்துக்கு ஒரு புயல் வந்து உருவாகிட்டு இருந்தது.
ஓகே,
இப்போ வருஷத்துக்கு 2 புயல்கள் அரபிக்கடல்லையும் உருவாகுது, பே ஆஃப் பெங்கால்லையும் உருவாகுது.
உருவாகுது.
அப்போ இந்த புயல்களுடைய தீவிரத்தன்மை அப்படிங்கிறதும் ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு.
ஓகே.
அப்புறம் கணிக்க முடியாத புயல்களாக மாறிக்கிட்டு இருக்கு. இதுக்கு போன ஆண்டு இந்த ஃபெங்கல் புயலே நம்ம உதாரணத்துக்கு சொல்லலாம்.
ம் ம் சொல்லலாம்.
ஃபெங்கலும் சொல்லலாம், மிக்ஜாங் புயலும் சொல்லலாம்.
ம்
ஸோ அப்போ கணிக்க முடியாத அளவில் புயல்கள் வந்து உருவாகிட்டு இருக்கு. அப்போ என்ன மாதிரியான பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கோம்? நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த பிரச்சனையை நம்ம ஃபுல்லாக இன்னும் அட்ரஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலை.
ஓகே,
அதுதான் நமக்கு பெரிய ஒரு கேப். அந்த கேப்பை நம்ம எப்போ சரி பண்ணுறோமோ அப்போ தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு பணமும் அது சரியாக போய் சேரும்.
சேரக்கூடியதாக இருக்குது. இப்போ இன்டர்நேஷ்னல் கோஆர்டினேஷனும் தேவைப்படுதுன்னு சொல்லி அந்த கட்டுரையில் குறிப்பிடுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ இப்போ நாடுகள் எல்லாமே சேர்ந்து இந்த கிளைமேட் சேஞ்ச் ரிலேட்டடாக வரக்கூடிய தரவுகள் எல்லாமே ஓப்பன் சோர்ஸில் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரீட்டி போட்டு வச்சுருக்காங்க.
ம்
ஸோ நமக்கு பெரும்பாலான எல்லா தரவுகளும் வந்து ஃப்ரீயாக டவுன்லோடபுளாக தான் இருக்கும் நமக்கு.
ம்
ஸோ அதிலேருந்து நம்ம ரிசர்ச் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்மளுடைய டேட்டாஸ் கொஞ்சம் நம்ம இன்னொரு கண்ட்ரிக்கு கொடுப்போம்.
கொடுக்கலாம்.
இப்போ நம்ம மேக்ஸிமம் யூஎஸோடையதும் யூரோப்போடைய டேட்டாஸ் தான் அதிகமாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சில சைனாவுடைய டேட்டாவும். ஸோ அப்போ
இல்லை, இந்த டேட்டாங்கிறது வந்து பாதிக்கப்பட்டது மான்சூனோட எஃபெக்ட், அதை கொடுப்போமா எப்படி, என்ன மாதிரியான டேட்டாஸ் கொடுப்போம்?
ஏர்லி வார்னிங் சிஸ்டமும் இதிலேருந்து நம்ம எடுத்துக்கலாம்.
கொடுக்கலாம்,
இதுக்கு முன்னாடி நம்ம டெம்பரேச்சருடைய அளவுகளும் 10 ஆண்டுகள் எப்படி இருக்குது, அடுத்த 50 ஆண்டுகளுக்கு எப்படி இருக்கும், மழையுடைய அளவு, ஹியூமிடிட்டியோட அளவு, இதெல்லாம் நம்ம வந்து உபயோகப்படுத்திக்கலாம். அது ரீஜனல் வைஸாக வந்து நம்ம உபயோகப்படுத்திக்கலாம்.
உபயோகப்படுத்திக்கலாம்.
தமிழ்நாடு, சென்னை ஸ்பெசிஃபிக்காக நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நமக்கு எடுத்துக்கலாம்.
ம் ஓகே. இப்போ குறிப்பிட்ட இந்த G20, SCO மாநாடு, பைம்ஸ்டெக், இந்த மாநாடுகள் எல்லாத்துலேயுமே வந்து தொடர்பாக டிஸ்கஸ் பண்ணப்படுதா? குறிப்பிட்ட இந்த மான்சூன், ஏன்னா அது எல்லாமே வந்து கூடுறதுக்கு வந்து ஒரு அரசியல் காரணிகளாக இருக்கிறதா இருந்தாலும் கூட மான்சூன் இது எப்படி நம்ம எதிர்கொள்கிறது தொடர்பாக விவாதிக்கப்படுதா?
மான்சூன் மட்டும் பெருசாக ஜென்ரலாக பேசப்படும். ஒட்டுமொத்தமாக இந்த கிளைமேட் சேஞ்ச் ரிலேட்டடாக வந்து பேசப்படும். ஆண்டுக்கு ஆண்டு வந்து காப் நடந்துக்கிட்டு இருக்குது, காலநிலை உச்சி மாநாடு.
ஓகே.
ஸோ ஒவ்வொரு நாடுகள் நடக்கும். அங்கே வந்து ஒவ்வொரு தீர்மானங்கள் வந்து போடப்பட்டிருக்கு.
ம்
அந்த தீர்மானங்களே சரி வர பின்பற்றுதல் இல்லை. அதுலேயே ஒரு பெரிய ஒரு கேப் ஒன்று இருந்துக்கிட்டு இருக்கு.
இருக்கு.
ஆமாம்.
ம் ம்
ஸோ காப் பாரிஸில் நடந்த காப்பில் தான் வந்து 2050க்குள்ளே உலகளாவிய வெப்பநிலை வந்து 1.5 டிகிரி செல்சியஸ்குள்ளே கட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறோம்.
ம் ம்
ஆனால் நம்ம போன வருஷம் 1.5 டிகிரி செல்சியஸ் வந்து ரீச் பண்ணிட்டோம்.
ம்
இப்போ அந்த டார்கெட்டை 2100க்குள்ளே தளர்வுகளோட கொஞ்சம் வச்சுருக்காங்க.
ம்
ஸோ இப்போ நிறைய ஒரு அந்த உச்சி மாநாட்டில் நிறைய தீர்மானங்கள் போடப்பட்டும் அது சரியாக எல்லா நாடுகளும் பின்பற்றதில்லை. அங்கேயே ஒரு பெரிய பிரச்சனை வந்து நம்ம இருந்துக்கிட்டு இருக்கு.
இருக்கு.
ஆமாம். ஸோ நமக்கு வந்து முன்னாடி நமக்கு ப்ரீ டிசாஸ்டரில் தான் ஒரு பெரிய ஒரு இது இருக்குது. ஸோ இவ்வளவு பணம் செலவு பண்ணி ஒரு கிளைமேட் மாடலிங் நமக்கு கிடையாது.
ஓகே.
ஸோ கிளைமேட் மாடலிங் நமக்கு வந்து ரீஜனல் வைஸ் வேணும், ஸ்டேட் வைஸ் வேணும்.
ம்
அட்லீஸ்ட் வந்து ஜியாகிரபிக் ரிலேட்டட் மவுண்டன் ரேஞ்சஸ் ரிலேட்டடான ஏரியாவுக்கு வேணும், கோஸ்டல் ரிலேட்டட் ஏரியாஸ்க்கு ஒன்று ஒரு கிளைமேட்டிக் மாடலிங் வேணும், பிளெயின் சர்ஃபேஸ்க்கு வேணும்.
ம் ம்
இல்லை இந்தியாவுக்காவது ஒரு கிளைமேட்டிக் மாடலிங் வேணும். நமக்கு கிளைமேட் மாடலிங்கும் சுத்தமாக கிடையாது.
ஓகே. ம்
ஸோ அப்போ இந்த மாதிரியான இடத்துல நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து நமக்கு பாதிப்புகளையும் குறையும், பாதிப்புக்கு நம்ம செலவு பண்ணக்கூடிய பணமும் நம்ம வந்து வரும் ஆண்டுகளில் கண்டிப்பாக குறைக்கலாம்.
ம் கண்டிப்பாக தேவைப்படுது. இறுதியாக ஒரு சுருக்கமாக விஷயம், பப்ளிக் ப்ரைவேட் என்டிட்டிஸும் அகாடமிக் சயின்டிஃபிக் இன்ஸ்டிடியூஷன்ஸை சேர்த்து செய்ய வேண்டியது இருக்கு இப்போ.
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ நிறைய இப்போ தமிழ்நாடுவே வந்து நம்ம நிறைய ஸ்டேட் கிளைமேட்டிக் ஆக்ஷன் பிளான் வந்து அதுவே வந்து அண்ணா யூனிவர்சிட்டியோட டைப் பண்ணி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நிறைய இன்ஸ்டியூஷன் அங்கே தான் வந்து அகாடமிக் ரிலேட்டட் நிறைய ரிசர்ச்சஸ் வந்து நடக்கும்.
ம் ம்
ஸோ அப்போ நான் அங்கே நடக்கக்கூடிய ரிசர்ச்சஸை கிரவுண்டில் அரசு அது எப்படி செயல்படுத்த இருக்குது அப்படிங்கிற ஒரு இடத்துல அந்த இன்ஸ்டியூஷனுடைய பார்ட் அப்படிங்கிறது ரொம்ப மிக முக்கியமாக ஒன்று தேவைப்படுது.
ஓகே. எந்த அளவுக்கு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டை கொண்டு போகணும் அப்படிங்கிறதையும் விரிவாக குறிப்பிட்டிருக்கேன். கட்டுரையில் பல்வேறு விஷயங்களில் குறிப்பிட்டிருக்காங்க. அது ரொம்ப புரியும்படி தெளிவாக விளக்கியதுக்கு ரொம்ப நன்றி. அரங்குக்கு வந்து பல்வேறு விஷயங்களை பந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.